Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு காரணமில்லாத மனக்குழப்பங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். தியானம். ஒரு ஊரிலே உத்தமமாக வாழ்ந்து வந்த விசுவாசியானவன் அந்த ஊரிலுள்ள மனிதர்கள் மத்தியிலே நற்சாட்சி பெற்றிருந்தான். ஒரு நாள் அந்த ஊரின் அயலிலே வாழ்ந்து வந்த மனிதன் ஒருவன் காரணமின்றி இந்த விசுவாசியானவனை குற்றம் சாட்டி அவன் குடும்பத்தாரை பரியாசம் பண்ணி அவனுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தினான். அந்த விசுவாசியானவனோ மறுபேச்சு எதையும் கூறாமல் தன் வழியே போய்விட்டார். ஊரில் வாழ்ந்த சில மனிதர்கள் அந்த விசுவாசியானவனை நோக்கி, ஏன் அந்த துன்மார்க்கனை அப்படியே விட்டுவிட்டாய்? அவனுக்கு உணர்வு வரும்படிக்கு சில வார்த்தைகளை நீ சொல்லி இருக்க வேண்டும், அவனுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும் என்றார்கள். அவனோ, பழிவாங்குதல் எனக்குரியதல்ல, அவனை தேவன் பார்த்து கொள்வார் என்று கூறி முன்பு போலவே தன் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். ஆனாலும் மாதங்கள் பல கடந்து சென்ற பின்னரும் அந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து அவன் மனதிலே நிம்மதி இல்லை. அந்த துன்மார்க்கனை காணும் போதெல்லாம் அவன் தன் குடும்பத்தாரை குறித்து கூறிய நிந்தையான வசனங்கள் ஞாபகத்திற்கு வந்ததால் அவன் மனதிலே கோபமடைந்தான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த விசுவாசியானவன் மட்டுமல்ல, அநேக விசுவாசிகள் தங்கள் வாழ்நாட்களிலே இப்படியான பல சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்பட்டு காரணமில்லாத மனக்காயங்களோடு மன சமாதானத்தை இழந்து வாழ்ந்து வருகின்றார்கள். ஆண்டவராகிய இயேசு தாமே மலை பிரசங்கத்திலே இவ்வாறாக கூறியுள்ளார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இதுவே மனக்கசப்பு நீங்கி சமாதானமான வாழ்வடைவதற்கு மனப்புண்களை ஆற்றும் அருமருந்தாக இருக்கின்றது. இது மனித பலத்தினால் கூடாதது. ஆனால் நமக்குள் வாழும் துணையாளராகிய சத்திய ஆவியானவர் இதை செய்வதற்கு நமக்கு பெலன் தந்து நடத்துகின்றவராயிருக்கின்றார். அவருடைய வார்த்தையின் மேல் தன் வாழ்வை அமைத்துக் கொண்டவன் இவை யாவற்றையும் மேற்கொள்ளுகின்றவனாக இருக்கின்றான். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, என்னுடைய சுத்த மனசாட்சி உணர்வற்று போய்விடாத படிக்கு உம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் தகுந்த வேளையிலே தியானித்து நடைமுறைப்படுத்த எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.